மேக்ஸிமம் எத்தனை பிளேயர்ஸ் retention லிஸ்ட்ல கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கு? எத்தனை பேரை கொண்டு வந்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஒரு டீமுக்கு?
சரி, அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் 3ல இருந்து 4 is good. ஆனா இப்போ பேசுறத பார்த்தாக்கா 5 பேர் கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. 5 பேரை நீங்க ரீடைன் பண்ணிட்டீங்கன்னா, பாக்கி இருக்கிற அவைலபிள் மணி வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும். ஸோ பட் இதுவே நீங்க பாருங்க, நீங்க 5 பேர் வேண்டாம், நான் 2 பேர் தான் ரீடைன் பண்றேன் அப்படின்னா உங்க பர்ஸ்ல இருக்கக்கூடிய அமௌண்ட் அதிகமா இருக்கும். உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 பெஸ்ட் பிளேயர் உங்க டீம்ல இருக்காங்க. ஆனா நீங்க ஆக்ஷன்ல போனீங்கன்னா அந்த பிளேயர் அந்த பிரைஸுக்கு கிடைப்பாங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. அது ரிஸ்க் அதிகம். 5 பிளேயர் retention ஸ்ட்ராட்டஜி வரவேற்கிற ஒரு விஷயம்தான். ஆனா அது எல்லா டீம்ஸும் 5 பேரை வச்சு இருக்க போறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பெஸ்ட் டீம், சக்சஸ்ஃபுல் டீம் அவங்க வச்சிருப்பாங்க. அன்சக்சஸ்ஃபுல் டீம் 1, 2 ரீடைன் பண்ணுவாங்க, பாக்கி எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. அபிஷேக் சர்மா மாதிரி ஒரு பிளேயருக்கு அவருக்கு பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. யார் மூலமாக அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த கண்டிஷனிங் கேம்ப் எல்லாமே பண்ணது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். ஸோ இது எப்படின்னா, நான் ஒருத்தனை வளர்த்தி விடுறேன், வேற எவனோ புடுங்கிட்டு போற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். தோனி வந்து ஒரு வேற விஷயம். ஏன்னா விளையாடி முடிச்சுட்டாரு. அவர் வந்து இனிமே இந்தியாவுக்கு விளையாட போறது இல்லை. அதனால அந்த ஒரு லூப் போல எடுத்து பிடிச்சி எடுத்துக்கலாமான்னு சொல்லி பார்த்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது பிசிசிஐயும் சரி வேற டீம்ஸும் அதை அக்செப்ட் பண்ண போறது இல்லை. என்னதான் இன்னோவேட்டிவா திங்க் பண்ணாலும் அது நடைமுறைக்கு வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ மேபி இந்த வாட்டி அவரை ரீட்டைன் பண்ண வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அவர் ஆக்ஷன் போவாரா? இல்ல IPL விட்டே போயிடுவாரா?
அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு அந்த பிளேயரை எடுக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அவ்வளவு காசு கொடுத்து எடுக்கும் போது பழைய டீமே என்ன பண்ணுவாங்க, திருப்பியும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது பண்ண வேண்டாம்.
ஈஸியா.
ரொம்ப கிளியரா இருப்போம், ஈஸியா இருப்போம். உங்களுக்கு வேணுமா வேண்டாமா, இருக்கா இல்லையா, இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிற மேட்டரே வேண்டாம். முன்னாடியே நீங்க சொல்லிடுங்க, அவ்வளவுதான். சோ ஆப்ஷன் ஈஸி ஆயிடும். அதுக்காக பிசிசிஐ அந்த RTM கொண்டு வராம இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி. அதே டீம் வேணும், அதே வச்சுதான் ஆட போறோம்னா உங்களுக்கு புது பிளேயர்ஸே உருவாக்க மாட்டாங்க. ஒரு ஜஸ்பிரித் பும்ராவை நீங்க வந்து ஒரு மும்பை இந்தியன்ஸ்ல இருந்து இந்தியன் டீமுக்கு பார்த்திருக்க முடியாது. கம்ரான் கான்னு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஆடினாரு. ஏன் நம்ம ஒரு நட்டு உள்ள வந்திருக்க மாட்டாரு. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் இருக்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, identifying new pool of players, அவங்கள ஆப்ஷன்ல கொண்டு வரதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ ரைட் டு மேட்சும் திருப்பியும் போட்டு ரிட்டன்ஷனும் வச்சு பண்ணாக்க இந்த புது ஆப்ஷனே தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். மெகா ஆப்ஷனே தேவையில்லை.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். இப்போ எல்லாருமே பரபரப்பா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, IPL வந்து இந்த retention எத்தனை பிளேயரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பர்ஸ் தான் வந்து இது வரைக்கும் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதை பத்தி டீட்டெயிலா நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் விக்னேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நேத்திக்கே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட IPL இந்த ரீடென்ஷன் நம்பர் ஆஃப் பிளேயர் எத்தனை பேர் ரீடைன் பண்ணலாம் அப்படிங்கிற வந்து லிஸ்ட் வந்துரும், வருது வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே வந்துரும் அப்படிங்கிற மாதிரியே தகவல் வந்தது. நேத்திக்கு வந்து கிட்டத்தட்ட வந்துரும் அப்படி அபிஷியலா வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் டில் நோ வரல. பட் சில நியூஸஸ் எல்லாம் பார்க்கும்போது மேக்சிமம் ஒரு 5 பிளேயரை ரீடைன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐல இருந்து தகவல் தெரிஞ்சிருக்கு. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? ஒரு 5 பேரை மட்டும் ரீடைன் பண்றதுனால இந்த IPL டீம்ஸ்க்கு லாபமா இல்ல நஷ்டமா சார்?
அதாவது இதுக்கு 2 வகையான டீம்ஸுகள் இருக்கு. இது வந்து எல்லாருக்குமே இந்த 5 பிளேயர் ரீடெயின் பண்ற ஒரு கட்டாயம் கிடையாது. சரிங்களா? இதுக்கே ஒரு மாற்று கருத்து சில டீம்ஸ் கிட்ட இருக்கு. இது ஒரு டிவைடடா தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஒரு 4 டீம் வந்து இது வேணுங்கிற சொல்லுவாங்க. ஒரு 4 டீம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. இல்ல ஒரு 5 டீம் வேணும்னு சொல்லுவாங்க. 5 டீம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன். எப்பவுமே ஒரு நல்லா விளையாடிட்டு இருக்கிற டீம், சரிங்களா? அவங்களுக்கு அந்த பிளேயர்ஸ ரீடெயின் பண்ற ஆசை அதிகமா இருக்கு. இப்போ நான் ஒரு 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 எக்ஸாம்பிள் கொடுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னு வச்சுங்களேன். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இவங்க வந்து இப்போ புதுசா ஏதோ எடுத்தாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி ஒரு பிளேயர்ஸை எடுத்திருக்காங்க, எடுக்கல அப்படின்னு. இல்லாட்டி ஒரு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் எடுங்க. அவங்க ஸ்குவாடை எவ்வளவு சூப்பரா பில்ட் பண்ணியிருக்காங்க. அதை சுத்தி விளையாடக்கூடிய அந்த ஆல்ரவுண்டர்ஸ் கேட்டகரி எல்லாம் பாத்தீங்கன்னா, ஆண்ட்ரி ரசல்லாம் ரொம்ப வருஷமா ஆடிட்டு இருக்காருங்க. சுனில் நாராயண் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா ஆடிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து அந்த ரிட்டன்ஷன் ஸ்ட்ராட்டஜில அவங்களுக்கு அந்த மாதிரி பிளேயர்ஸை வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. அதே மாதிரி இப்போ இந்த IPL start ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேள்வி கேட்டது என்னதுன்னா, ஐயோ அவ்வளோ ஃபாரின் பேட்ஸ்மேன் இருக்காங்களே, அவங்கள வச்சு எப்படி விளையாட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மேல வந்தது. ஆனா சூப்பரா விளையாடினாங்க. அதுல வந்து முக்கியமான ஒரு இந்தியன் பிளேயர் கான்ட்ரிபியூஷன் யாருக்குமே தெரியாத ஒரு எக்ஸ் ஃபேக்டர் கொடுத்தது வந்து அபிஷேக் சர்மா.
அபிஷேக் சர்மா.
சரிங்களா? இப்ப அவர் அவ்வளவு நல்லா விளையாடி இருக்காரு. இப்ப அவர் வெளியில அவுத்து விட்டா வேற யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்கல்ல. சரிங்களா? அவரை க்ரூம் பண்ணியிருக்காங்க இந்த அளவுக்கு கொண்டு வரதுக்கு. அப்படி இருக்கும்போது அபிஷேக் சர்மா மாதிரி ஒரு பிளேயருக்கு அவருக்கு பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. யார் மூலமாக அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த ட்ரைனிங், அந்த கண்டிஷனிங் கேம்ப் எல்லாமே பண்ணது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். ஸோ இது எப்படின்னா, நான் ஒருத்தனை வளர்த்தி விடுறேன், வேற எவனோ புடுங்கிட்டு போற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் உங்களுக்கு. ஸோ அதனாலதான் இந்த ரிட்டன்ஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து எங்களோட பிராண்ட் வேல்யூவை உயர்த்தும் அப்படின்னு சொல்லி மோஸ்ட் ஆஃப் the teams யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க சொல்றாங்க. இப்ப நீங்க பாருங்க, விராட் கோலி இல்லாம ஆர்சிபி கிடையாது, தோனி இல்லாம ஒரு CSK கிடையாது. சரிங்களா? ஸோ இது எல்லாமே சச்சின் இல்லாம ஒரு மும்பை இந்தியன்ஸ் கிடையாது.
கரெக்ட்.
ஓகேங்களா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு அடையாளமா இருக்கக்கூடியது, அந்த பிராண்டுக்கான அடையாளமா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா அந்த பிளேயர்ஸ் தான். எல்லாத்தையும் கலைச்சிட்டு முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னாக்க, உங்களுக்கு லாஸ்ட் இயருக்கும் இந்த இயருக்கும் வந்து ஏதாவது புது இந்த 2025 IPLல பாத்தீங்கன்னா ஒரு தொடர்பே இல்லாத மாதிரி இருக்கும். நான் அந்த பிளேயருக்காக தான்டா நான் வந்து இப்போ நீங்க ஒண்ணு பாருங்களேன், தோனி வந்து RCB போயிட்டாருன்னா ஃபேன் ஃபாலோயிங் உண்மையிலேயே சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு அவ்வளவு இருக்குமா? சோ அந்த பிராண்டை வளர்த்து விட்டது காரணமே யாருன்னு பார்த்தோம்னா ஒரு நட்சத்திர வீரர் தான்.
டவுன்.
எல்லா இதுலயும் நட்சத்திர வீரர்கள் இருக்கணும். ஒண்ணு இல்ல, 3-4 பேர் இருக்கணும். சுரேஷ் ரெய்னாவை நம்ம சின்ன தலைன்னு சொன்னோம், சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு காலத்துல முத்தையா முரளிதரன் போன அப்புறம் அவரை பத்தி அந்த அளவுக்கு பேசல. அஸ்வின் நல்லா ஆடி இருந்த வரைக்கும் அஸ்வினை பெரிய லெவல்ல சொன்னோம். அஸ்வின் வெளியில போன அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. பட் ஆனாலுமே ஒரு 2-3 பிளேயர்ஸை வச்சு நம்ம அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருந்தோம். ஸோ அதனால அந்த பிராண்ட், அந்த பிளேயர் ரிட்டன்ஷன்ங்கிறது அந்த அவங்க பிராண்ட் வேல்யூக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதனாலதான் இவங்க எல்லாருமே ரொம்ப அழுத்தமா என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிராண்ட், அந்த பிராண்டுக்காக அந்த ரிட்டன்ஷன் பாலிசி கொண்டு வாங்க அப்படின்னு. ஸோ அதனால இது வந்து ஒரு வரவேற்கிற ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன்.
மேக்ஸிமம் எத்தனை பிளேயர்ஸ் ரிட்டன்ஷன் லிஸ்ட்ல கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கு? எத்தனை பேரை கொண்டு வந்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஒரு டீமுக்கு?
அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் 3ல இருந்து 4 is good. ஆனா இப்போ பேசுறத பார்த்தாக்கா 5 பேர் கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. இதுல என்ன ஒரு ப்ராப்ளம் நடக்கும்னு நான் சொல்றேன். ஏன்னா இதுல நிறைய ஒரு டைனமிக்ஸா நீங்க பயங்கர ஒரு விஷயம் இருக்குங்க. பின்னாடி போறக்கூடிய கால்குலேஷன்லாம் வேற லெவல் கால்குலேஷன்ஸ். இது ஈஸி கிடையாது. நம்பர் 1, நீங்க 5 பிளேயரை நீங்க ரீட்டைன் பண்ணணும்னு வச்சுங்களேன், 5 பிளேயருக்கும் வந்து ஒவ்வொரு பிரைஸ் பிராக்கெட் இருக்கு, சரிங்களா? 5 பேரை நீங்க ரீட்டைன் பண்ணிட்டீங்கன்னா பாக்கி இருக்கிற டீமுக்கு உங்களுக்கு அவைலபிள் மணி வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும்.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? ஸோ பட் இதுவே நீங்க பாருங்க, உங்களுக்கு நீங்க 5 பேர் வேண்டாம், நான் 2 பேர் தான் ரீட்டைன் பண்றேன் அப்படின்னா உங்க பர்ஸ்ல இருக்கக்கூடிய அமௌண்ட் அதிகமா இருக்கும். ஆனா பர்ஸ்ல அமௌண்ட் இருந்தாலும் நீங்க ஆக்ஷனுக்கு போறீங்க, சரிங்களா?
பெட்டிங் அதிகமா.
ஆமா, இப்ப நான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அபிஷேக் சர்மா பத்தியே பேசினோம். அபிஷேக் சர்மா இந்த வாட்டி எனக்கு வேண்டான்னு சொல்றாங்க, வெளியில போறாரு, சரிங்களா? அவரை எடுக்கிறதுக்கு திருப்பியும் அதே SRH எடுக்கணும்னா அதே காசுக்கு எடுக்க முடியாது, சரிங்களா? வெளியில போயிட்டாருன்னா அவர் வந்து பல மடங்குகள், 4 மடங்கு. ஏன் நமக்கு ஆச்சரியமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அவர் தான் ஹையஸ்ட் பிட்டிங் பிளேயரா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா?
கரெக்ட்.
வேற ஏதாவது ஒரு டீம்ல எடுக்கிற போது. சோ நீங்க பிட்டிங் போகும்போது உங்களுக்கு எந்த காசுல எடுக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாது.
கரெக்ட்.
சோ ஒரு லோவர் லிமிட், ஒரு அப்பர் லிமிட் போட்டிருப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, அஸ்வின் அப்படிதான் ஒரு தடவை வந்து RCB விட்டாங்க, திருப்பியும் சென்னை வாங்கிட்டாங்க. அதே மாதிரிதான் ஒரு தடவை ஷாருக் கானுக்கு வரைக்கும் அவ்வளவு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஒரு பிளேயருக்கு நான் இவ்வளவு அப்பர் லிமிட் வச்சிருக்கேன், அதுக்கு மேல போயிட்டாருன்னா என்ன பண்றது, ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. சோ இதுல வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, ரீடைன் பண்ணிட்டீங்கன்னா, இந்த காசுக்கு தான் எடுக்க போறோம்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? சோ உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 பெஸ்ட் பிளேயர் உங்க டீம்ல இருக்காங்க. ஆனா நீங்க ஆக்ஷன்ல போனீங்கன்னா, அந்த பிளேயர் அந்த பிரைஸுக்கு கிடைப்பாங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. அது ரிஸ்க் அதிகம். ஓகே. அதனால வந்து நல்ல டீம்ஸ், அதாவது வின் பண்ணி கொடுத்த டீம்ஸ், டாப்லயே இருந்த டீம்ஸ வந்து இந்த 5 பிளேயர் லிஸ்ட் எடுப்பாங்க. ஆனா நீங்க திருப்பியும் பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சாப் கிங்ஸா இருக்கட்டும், சரிங்களா? இல்லாட்டி வந்து ஒரு தெரியல மும்பை இந்தியன்ஸ். ஏன்னா மும்பை லாஸ்ட் 2 வருஷமா நல்லா விளையாடல. மும்பை இந்தியன்ஸா இருக்கலாம். இல்லாட்டி வந்து வேற ஒரு இன்னொரு ஒரு டெல்லி எடுத்துக்கோங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டீம்ஸ் வந்து கொஞ்சம் மாறி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஈவன் பெங்களூரே எடுத்துக்கோங்களேன், ஆர்சிபியே எடுத்துக்கோங்க. என்னதான் குவாலிஃபை ஆனாலும் தத்தி தழுவி அந்த டைம் குவாலிஃபை ஆனாங்க. சில பேர் ரொம்ப அதிகமா வச்சிருக்காங்க. என்ன பேச்சு எடுபடுறதுன்னா, மேக்ஸ்வெல் நெக்ஸ்ட் இயர் இருக்க மாட்டாரு, அவர் வந்து ஆப்ஷன்ல கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கேள்விகளும் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது 5 பிளேயர் retention ஸ்ட்ராட்டஜி வரவேற்கிற ஒரு விஷயம்தான். ஆனா அது எல்லா டீம்ஸும் 5 பேரை வச்சு இருக்க போறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பெஸ்ட் டீம், சக்சஸ்ஃபுல் டீம் அவங்க வச்சிருப்பாங்க. அன்சக்சஸ்ஃபுல் டீம் 1 2 ரீடைன் பண்ணுவாங்க, பாக்கி எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க.
CSKல இருந்து இந்த அன்கேப்டு பிளேயர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அது ஏன் கேட்கறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா because of Dhoni, அதுக்காக மட்டும்தான் அவங்க அதுக்கு ஃபோர்ஸ் பண்றாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லன்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா தோனி ஒரு ஆள் மட்டும்தான் வந்து அன்கேப் பிளேயரா இருக்காரு. ஏன்னா அது விளையாடி முடிச்சதுனால அன்கேப் பிளேயர். இன்னைக்கு முன்னாடி காலத்துக்கும் இப்ப இருக்கிற காலத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் நான் சொல்றேன், சரிங்களா? முன்னாடி வந்து ஒரு டீம்ல பாத்தீங்கன்னா மேக்சிமம் 17, 18 பேர், 20 பேர் தான் இந்தியாவுக்கு ஆடுவாங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு T20 specialist வந்துட்டாங்க, 50 ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் வந்துட்டாங்க, டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லி வந்துட்டாங்க. புஜாரா மாதிரி இவ்வளவு வருஷமா பாருங்க, புஜாரா மாதிரி ஒரு பிளேயரு T20லயும் ஓடிஐலயும் ஆடல. ஓடிஐ வேணா முன்னாடி ஏதோ கொஞ்சம் ஆடி இருக்கலாம், ஆனா T20ல விளையாடல, சரிங்களா? அவரை டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்டா தான் நீங்க வச்சிருக்கீங்க. ஓகே. அதே மாதிரி ஹர்திக் பாண்டியாவை நீங்க பாத்தீங்கன்னா அவர் T20 ஸ்பெஷலிஸ்டா தான் வச்சிருந்தீங்க. ஓகே, ஹர்திக் பாண்டியா ஸ்டார்டிங்ல நான் சொல்ல குருணால் பாண்டியா எடுத்துங்க, சரிங்களா? ஹர்திக் இல்ல, குருணால் பாண்டியா, சரிங்களா? அவர் அப்படிதான் நீங்க பாத்தீங்க. ஓகே, இல்லாட்டி ஒரு இஷான் கிஷன் அப்படிதான் பாத்தீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் எதுக்காக இந்த உதாரணம்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, இப்போ number of people playing for India ரொம்ப அதிகமாயிருச்சு. ஒரு ஜிம்பாப்வே சீரீஸ் போனோம் பாத்தீங்களா? அப்போ புது புது பிளேயர்ஸ்லாம் இந்தியன் டீம் போயிட்டாங்க.
ஆமா.
ஸோ அன்கேப் பிளேயர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் இருக்க போறாங்க?
அண்டர் 19ல இருக்கிறவங்க அவங்களும் இந்தியாவுக்கு ஆடி இருக்காங்க. அப்ப அவங்களும் சொல்லலாம், நானும் இந்தியாவுக்கு ஆடி இருக்கேன்னு. என்ன இந்தியா சீனியர் டீம் விளையாடல. இப்ப நாளைக்கு நீங்க பாத்தீங்கன்னா முஷீர் கான் மாதிரி ஒரு பிளேயரை வேணா அன்கேப்டா நீங்க சொல்லலாம். ஓகேங்களா? ஆனா அவர் முஷீர் கானுக்கு வந்து இன்னும் 2 மாசத்துல வந்து இந்தியா கால் அப் கிடைச்சதுன்னா அப்புறம் என்ன ஆகுது? ஸோ எல்லாருக்குமே இன்னைக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்குது. ஏன்னா நிறைய டோர்னமெண்ட்ஸ் ஆடுறோம், நம்பர் 1 இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்ஸ். நம்பர் 2 பிளேயர்ஸ்க்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கிறதுக்காக புது புது பிளேயர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால இந்த அன்கேப் பிளேயர்ஸோட ஃபார்முலா வந்து இப்போதைக்கு ஒர்க் அவுட் ஆகாது. சரிங்களா? வெங்கடேஷ் ஐயர் ஆடிட்டாரா? அவரு இந்தியாவுக்கு ஆடிட்டாரா? அவர் வேணா நீங்க வந்து நீங்க ஒரு அன்கேப் பிளேயரா ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி சொல்லலாம்.
ஆடிட்டு.
ஆனா அவரும் இந்தியாவுக்கு ஆடிட்டாரு. யார் வேணாலும் எடுத்துங்க, இந்தியாவுக்கு ஆடிட்டாங்க. சரிங்களா? முக்கியமான பிளேயர்ஸ் இந்தியாவுக்கு ஆடிட்டாங்க. அப்ப அன்கேப்டுங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம எடுத்துட்டு போக முடியாது. ஏங்க ரிங்கு சிங் எடுத்துக்கோங்க. இவ்வளவு வருஷமா வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அவரும் இந்தியாவுக்கு ஆடிட்டாரு. சரிங்களா?
கரெக்ட்.
ஸோ பெஸ்ட் பிளேயர்ஸ் வந்து அன்கேப்டா இருக்கும்போது, ஏன்னா தோனி வந்து ஒரு ஒரு வேற விஷயம். ஏன்னா விளையாடி முடிச்சுட்டாரு. அவர் வந்து இனிமே இந்தியாவுக்கு விளையாட போறது இல்ல. அதனால அந்த ஒரு லூப் ஹோல எடுத்து பிடிச்சு எடுத்துக்கலாமான்னு சொல்லி பார்த்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது பிசிசிஐயும் சரி, வேற டீம்ஸும் அதை அக்செப்ட் பண்ண போறது இல்ல. என்னதான் இன்னோவேட்டிவா திங்க் பண்ணாலும் அது நடைமுறைக்கு வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ மேபி இந்த வாட்டி அவரை ரீட்டைன் பண்ண வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அவர் ஆக்ஷன் போவாரா? இல்ல IPL விட்டே போயிடுவாரா?
ரீடெயின் பண்ணணும் அப்படின்னாக்கா அவ்வளவு காசு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் பண்ண போறாங்க. அவர் ஃபுல்லா விளையாட போறாரா? அடுத்த 3 சீசன் விளையாட போறாரா? கஷ்டம். சரிங்களா? ஆக்ஷன் போயிட்டு திருப்பி எடுக்க போறோமா? சான்சஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் புரியாத புதிர் தான். நீங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் வந்து உண்மையான ஆன்சர் எங்கிட்டயுமே இல்லை. பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, சரிங்களா, retention பண்ணாக்க அவரை என்ன காசுக்கு பண்ண போறாங்க? அவங்க ஒரு பிளான் போடணும். எப்பவுமே CSK அந்த மாதிரி ஒரு பிளான் போடுவாங்க. என்னை பொறுத்தவரையில் அவர் retention போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆப்ஷன் போச்சுன்னா அவர் நமக்கு கிடைக்காது. சரிங்களா? வேற யாராவது டீம் எடுத்துட்டு போயிடுவாங்க. சும்மா ஒரு வருஷம் தோனியோட கேப்டன்சி, அவருக்கு போயிட்டு நான் கேப்டன்சிஸ் கொடுக்குறேன், இல்ல ஒரு மென்டரா கொடுக்குறேன், நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், நீங்க 11th பர்சனா வந்தா போறோம், ஆனா டீமை வந்து பின்னாடில இருந்து கொஞ்சம் தட்டி கொஞ்சம் வேலை வாங்குங்க அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்த கூடயும் பண்ணுவாங்க. ஏன் ஹையஸ்ட் பிட்ரா கூடயும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால CSK அதை விட மாட்டாங்க. மக்களும் அதை விருப்பப்பட மாட்டாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ தோனி சென்னையில இல்லைன்னா வியூவர்ஷிப், நீங்க சென்னை சூப்பர் கிங்ஸுக்காக இருக்கிற வியூவர்ஷிப் சென்னையில இருக்கிற மக்களுக்காக, தமிழ்நாடு இருக்கிற மக்களுக்காக பேசாதீங்க. உலக அளவுல இருக்கக்கூடிய வியூவர்ஷிப்புமே கம்மியாகும்.
கரெக்ட்.
அதையும் நீங்க பார்க்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதுனால இது ட்ரிக்கியான சுச்சுவேஷன். ஆனா CSK அதை எப்படி எடுத்துட்டு போக போறாங்கன்னு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இந்த வாட்டி இந்த RTM அப்படிங்கிற ரூல்ஸை வந்து கொண்டு வர போறது இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த RTMங்கிற விஷயம் இல்ல அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிளஸ்ஸா இல்ல மைனஸா?
சரி, இது ரெண்டு ஆஸ்பெக்ட்லையும் பார்க்கலாம். பிளஸ்ஸாவும் இருக்கலாம், மைனஸாவும் இருக்கலாம். ஒரு ஆஸ்பெக்ட் சொல்றேன், நீங்க இது இப்படி யோசிச்சு பாருங்க. இப்போ ஆக்ஷன்ல போயிட்டு இருக்கு. சரிங்களா? எனக்கு அந்த பிளேயர் எனக்கு வேணும். ஓகே. எந்த அமௌண்ட்டா இருந்தாலும் கடைசியில நான் RTM போட்டு நான் திருப்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதாவது எப்படின்னா, நான் நூல் விட்டு பார்க்கிறேன். ஓகே. நல்ல டீலுக்கு போகுதா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்ப போய் வலிக்காத. எப்ப வலிக்கணுமோ அப்ப வலிச்சுட்டு வா. அப்போ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க தான் நெறைய பேர் இருக்காங்க. அந்த மாரி இருக்கிறது தான் உங்களுக்கு RTM. ஆனா, இது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க ஒரு இன்னொரு ஒரு டீம் ஸ்ட்ராட்டஜி போடுறாங்கல்ல, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு அந்த பிளேயர எடுக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி எடுக்கும்போது, அவ்வளவு காசு குடுத்து எடுக்கும்போது, பழைய டீமே என்ன பண்ணுவாங்க, திருப்பியும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது பண்ண வேண்டாம்.
ஈஸியா.
ரொம்ப கிளியரா இருப்போம். ஈஸியா இருப்போம். உங்களுக்கு வேணுமா? வேண்டாமா? ஓகே. இருக்கா? இல்லையா? இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிற மேட்டரே வேண்டாம். முன்னாடியே நீங்க சொல்லிடுங்க. அவ்வளவுதான். சோ ஆக்ஷன் ஈஸி ஆயிடும். அதுக்காக பிசிசிஐ அந்த RTM கொண்டு வராம இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி.
அந்த RTM அப்படிங்கிற ரூல் வந்து இல்லாதது வந்து சில டீம்ஸ்க்கெல்லாம் வந்து பாசிட்டிவா இல்ல நெகட்டிவா சார்? நிறைய டீமுக்கு அது நெகட்டிவா தானே இருக்கும். ஏன்னா 5 பிளேயர் தான் தக்க வைக்க முடியும் அப்படிங்கும்போது இன்னொரு பிளேயர் அவங்க டீம்ல எக்ஸ்ட்ராவா இருக்காரு அப்படின்னா அவர் ஆக்ஷன்ல விட்டுட்டு அப்புறமா எடுத்துக்கிறதுங்கிறது ஒரு நல்ல அவங்க டீம்.
அப்படின்னா உங்களுக்கு மெகா ஆக்ஷன் எதுக்குங்க தேவை? இல்ல, இல்ல அப்படின்னா உங்களுக்கு மெகா ஆக்ஷன் எதுக்கு தேவை? உங்களுக்கு இதே மாரி இருக்கணும் அப்படின்னா மெகா ஆக்ஷனே தேவையில்ல. சரிங்களா? பிசிசிஐ என்ன பண்றாங்க, அது இன்னோவேட்டிவா எடுத்துட்டு போணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறதுக்கு தான் ஒரு ஆக்ஷன்ல புது பிளேயர்ஸும் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், அதே இன்ட்ரோடியூஸ் பண்ணணும், நெறைய பேருக்கு சான்சஸ் குடுக்கணும். அதுக்காக தான் அந்த மெகா ஆக்ஷன கொண்டு வராங்க. இதே பிளேயர்ஸ் ஒண்ணும் நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். சிஎஸ்கேலயே பெஞ்ச்லயே இருந்தவங்க எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, சரி ஓகே நான் வந்து ஒரு வெற்றி பெற்ற டீம்ல இருக்கேன் நல்லது. ஆனா எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கலையேப்பா. வேற டீம் போனேனாக்கா நான் இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடி இருக்கலாமே. என்னோட பேர் வந்து நெறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமே. அந்த மாரி ஒரு மனக்குறைவுகள்லாம் எல்லாருக்குமே இருக்கு. சரிங்களா? அது வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா இண்டிவிஜுவல் பிளேயரோட டீம் தான் முக்கியம். அதனால அது அந்த விஷயத்துல அது வந்துருச்சு. பட் இந்த லார்ஜர் ஆக்ஷன் போறதுக்கான காரணம் என்னன்னா, மோர் டேலண்டட் பீப்பிள உள்ள கொண்டு வரதுக்காக தான். அதுதான் பிசிசிஐயோட முயற்சிகள். அதே டீம் வேணும், அதே வச்சுதான் ஆட போறோம்னா, உங்களுக்கு புது பிளேயர்ஸே உருவாக்க மாட்டாங்க. சரிங்களா? ஒரு ஜஸ்பிரித் பும்ராவை நீங்க வந்து ஒரு மும்பை இந்தியன்ஸ்ல இருந்து இந்தியன் டீமுக்கு பார்த்திருக்க முடியாது. சரிங்களா? கம்ரான் கான்னு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து இவருக்கு ஆடினாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஆடினாரு. சரிங்களா? ஒரு ஸ்லிங்கிங் ஆக்ஷன்ல லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர். ஏன் நம்ம ஒரு நட்டு உள்ள வந்திருக்க மாட்டாரு. கரெக்ட்டுங்களா? சோ இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, identifying new pool of players, அவங்கள ஆக்ஷன்ல கொண்டு வரதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ ரைட் டு மேட்சும் திருப்பியும் போட்டு ரிட்டன்ஷனும் வச்சு பண்ணாக்க இந்த புது ஆக்ஷனே தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். மெகா ஆக்ஷனே தேவையில்லை.
ஓகே சார், இவ்வளவு நேரம் ஒரு தெளிவான டீட்டெயிலை கொடுத்தீங்க. மெகா ஆக்ஷன்ல எத்தனை ரீடைன் பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணுவாங்க, என்ன மாதிரி சான்சஸ் இருக்கு, RTM தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவா சொன்னீங்க. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.